அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு புத்தாண்டு பலன்கள். அதுவும் எண் கணித பிரகாரம் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இரண்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ஆதிக்கத்துல உள்ளவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சந்திரன் ஆதிக்கம் உள்ள உங்களுடைய பிறந்த தேதி ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகள்ல நீங்க பிறந்திருந்தாலும் உங்களுடைய பெயர் எண் ரெண்டாம் நம்பர்ல இருந்தாலும் இந்த பலன் பொருந்தும். எப்பயுமே ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா இன்னொரு வருஷத்தை எதிர்பார்த்து நம்ம காத்திருப்போம். இந்த வருஷத்துல இப்படிலாம் நடந்துச்சு, வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்ற கனவுகள் இருக்கு. அந்த வகையில எண் கணிதம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு கூட்டணும்னா ஒன்பது செவ்வாய். இத ஹிப்ரு முறைக்கு நம்ம மாத்தும் பொழுது அந்த ஹிப்ரு கணக்கீடு அப்படின்னு இருக்கு, நான் போடுறேன் பாருங்க. இதனுடைய முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்கம் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஒன்பது. ஆக ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலோட்டமா பார்க்கும் பொழுது எண் கணித பிரகாரம் ஒன்பது, அது பேக்கெண்ட்ல ராகுவா செயல்படும். அப்போ இங்க ராகு மெயினா செயல்பட போகிறார் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் ராகுவா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து எல்லாத்தையும் கூட்டும் பொழுது மாதம், தேதி, வருடம் இது எல்லாத்தையும் கூட்டும் பொழுது, அதாவது ஹிப்ரு கணிதம் போடும் பொழுது புதன் ஆதிக்கமா வரும். அப்போ எண் கணித பிரகாரம் இந்த ஆண்டை ஆட்சி செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், ராகு, புதன். இத உங்க ஜாதகத்தோட எப்படி பொருத்தி பார்க்கணும், நீங்க பிறந்த தேதியோட எப்படி பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு அதையே நான் போடுறேன் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டனா ஒன்பது. உதாரணத்துக்கு நீங்க பிறந்த தேதி இருபது அப்படின்னு வச்சுக்கணும்னா இருபது அதை ரெண்டா மாத்தும் போது ரெண்டாம் நம்பர். ஆக ஒன்பது பிளஸ் ரெண்டு பதினொன்னு. இதுதான் உங்களுடைய பலன், இரண்டாம் நம்பருக்கான பலன். இதுதான் வருட பலன் எண் கணிதத்துல கணிக்கும் முறை.
ஆக இதெல்லாம் நாம வச்சுதான் பலன் சொல்ல போறோம். அடுத்து ஜாதகம் அப்படின்னு இருக்கு. அதாவது எப்படி நாம பாரம்பரியத்துல பார்க்கிறோமோ அதுபோல ஆங்கில புத்தாண்டு பிறக்கக்கூடிய இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் லக்கணம் கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு இரண்டாம் எண்ணை குறிக்கக்கூடிய சந்திரன் நான்கில் இருக்கிறார். அப்போ சந்திரனுக்கு பத்துல வந்து லக்கணம் இருக்கு. அது என்ன பலன் கொடுக்கும்? இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா நம்ம சுருக்கமா அதே சமயத்துல சரியான விஷயங்களை நம்ம சொல்ல போறோம். ஒவ்வொரு தேதிக்கும் என்ன அப்படின்றதையும் நாம சொல்ல போறோம். சென்ற ஆண்டு பார்க்கும் பொழுது சோதனை மிகுந்த ஆண்டா இருந்திருக்கும். குறிப்பா மனம் ஒரு நிலையில இல்லாம அலைபாஞ்சிருக்கும், தொழில் சரியில்லாம இருந்திருக்கும், குடும்ப வாழ்க்கையில கோளாறு இருந்திருக்கும், வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற அமைப்பு தான் சென்ற, அதாவது இப்ப போயிட்டு இருக்கிற ஆண்டு இருந்திருக்கும். வருகிற ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் எண் கணித பிரகாரம் பார்க்கும் பொழுது இரண்டாம் நம்பர் ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு, சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவா நீங்க சலனம் அதிகம் கொண்டவங்க. ஒருத்தர் மீது அன்பு வச்சாலும் அதிகமா வைப்பீங்க, ஒருத்தரை வெறுத்தாலும் அதிகமா வெறுப்பீங்க. எதையும் சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்க்கக்கூடிய நபர்கள் இரண்டாம் எண்காரர்கள். தியாகியாவும் இருப்பாங்க, அகிம்சையாவும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்மறையா வில்லன் அப்படின்ற கேரக்டர்லையும் இருப்பாங்க. சோ இரண்டு குணங்கள் இவங்க கிட்ட வந்துகிட்டே இருக்கும். இது ரெண்டாம் நம்பருக்கே உள்ள ஒரு குணம். சந்திரன் எப்படி தேய்ந்து வளருதோ, தேய்பிறை வளர்பிறை அப்படின்ற அமைப்புல இவங்களுடைய எண்ணங்கள் மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒன்பதாம் ஆதிக்கம் கொண்ட இந்த வருடம் எண் கணித பிரகாரம் ஒன்பதுக்கு ரெண்டு பகை அப்படின்ற அமைப்பு இருக்கு. அப்போ ஒன்பதுக்கு ரெண்டு பகை இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு வேலை செய்யறீங்க, ஒரு கம்பெனில வேலை செய்யறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரி கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அவருடைய கோபத்துக்கு நீங்க ஆளாகலாம். அதே போல உங்க குடும்பத்துல நெருக்கமா இருக்கக்கூடிய உறவினருக்கு, அதாவது நீங்க யார் மேல பாசமா இருக்கிறீங்களோ அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். ஆனா கவலைப்பட தேவையில்லை, சரியாயிடும்.
ஆக வருவாய் வரக்கூடிய ஆண்டு, மன அமைதியா இருக்கக்கூடிய ஆண்டு. ஆனா மேலதிகாரி கிட்ட, உங்களை விட நீங்க வேலை செய்யற ஆபீஸ்ல உங்களுடைய மேலதிகாரி கிட்ட கோபம், அதாவது அவருடைய கோபத்துக்கு ஆளாகாம இருக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான அமைப்பு. அதனால என்ன ஆகும், உங்களுக்கு வரக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் தள்ளி போகும். இது தொழில் செய்யறவங்களுக்கு, அதாவது சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்குங்க. இவங்க வியாபாரம் செய்யறதுல எனக்கு இந்த பொருள் இல்லையே, இது இருந்தா ஓடிடுமே அப்படின்ற தட்டுப்பாடு இருக்குமே தவிர வியாபாரம் நல்லா இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு, கூட்டு சம்பந்தமா வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டா இது இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சந்திரனா அவசர புத்தி, செவ்வாயும் அவசரக்காரகன், கோபக்காரகன். இது ரெண்டும் சேரும் பொழுது கோபம் அதிகமா வரும். இதனால வந்து பாத்தீங்கன்னா சில வாய்ப்புகளை இழக்க வேண்டி வரும். அப்ப இந்த ஆண்டை நீங்க மகிழ்ச்சியா நடத்தணும் அப்படின்னு சொன்னா கோபத்தை குறைக்கணும். பாருங்க, கடகராசின்னு சொல்லக்கூடியதான் சந்திரனுடைய சொந்த வீடு. அந்த வீட்டுல செவ்வாய் வந்து நீச்சமாகிறாரு. அதே வீட்டுல இருக்கும் பொழுதுதான் இப்போ ஆண்டும் பிறக்குது. அப்ப நீங்க வந்து கோபம் இல்லாம அமைதியா எதையும் சாதிக்கக்கூடிய ஆண்டு. அப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வருடம் நிதானமா நீங்க செய்யற எல்லா வேலையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரும். ஐயா, எண் கணிதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு ரெண்டு பகைன்னு சொல்றாங்களே, அதை தாண்டி தான் நான் சொல்றேன், இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நல்ல ஆண்டு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன கலர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா பச்சை உங்களுக்கு நல்ல லாபமா இருக்கும். இந்த ஆண்டு பசுமையான கலர் பச்சை வண்ணம் உங்களுக்கு நல்ல ஆண்டா இருக்கும். இது வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரும், ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரும். இந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
நீங்க எடுக்கின்ற முயற்சி அத்தனையும் வெற்றி பெற நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த வருடம் சித்தர்கள் வழிபாடு. அதுவும் குறிப்பா சாய்பாபா வழிபாடு உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த ஆண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் ஆகும். மங்களக்காரகனுங்க, மங்களக்காரகன் உங்களுடைய வீட்டுல வந்து நீச்சமாகிறாரு. அவர் இப்ப நீச்ச வக்கரமா இருக்கிறாரு. அப்போ உங்கள் வீட்டுல மங்கள இசை கேட்கும். புதிய வரவு உண்டாகுங்க. உங்க குடும்பத்துல புதிய வரவு உண்டாகும். வரவு அப்படின்னு சொன்னா அது பொருள் வரவு, உயிர் வரவு. ஆக திருமணம் ஆகாதவர்களுக்கு துணை வருகிறது. திருமணம் ஆகி உள்ளவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறது. இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டா இருக்கு. இதுல இரண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் அப்படின்ற ஆதிக்கம். அப்போ இரண்டாம் தேதி அப்படின்னு சொன்னா சந்திரன் செவ்வாய், சந்திர மங்கள யோகம் இந்த வருஷம் நடக்குது. அப்போ அம்மாவினால் ஆதாயம், அம்மா சொத்தினால் ஆதாயம், அம்மா உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த வருஷம் நீங்க மண்ணு வாங்கலான்ற ஒரு கனவோட இருந்தீங்கன்னா மண்ணு வாங்கலாம். இரண்டாம் தேதிக்காரங்களுக்கு வெற்றி மிகுந்த ஒரு ஆண்டு. இதே இரண்டாம் தேதி பிறந்து நீங்க பதினோராம் தேதி பிறந்திருந்தா சந்திரன் சுக்கிரன். சோ பதினொன்னுல நீங்க பதினோராம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா சுகர்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் கொஞ்சம் தாக்கம் அதிகமா இருக்கும். அதற்காக நீங்க உணவு கட்டுப்பாடு கண்டிப்பா இருக்கணும். பணத்தை வந்து தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். வீண் விரயம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு உறவினருக்கு அல்லது உங்க உறவுக்கு திருமணம் ஒரு நல்ல நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னா தேவையற்ற பணங்களை செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும், கவனமா இருக்கும். இதுவே இருபதாம் தேதி நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா காதலிக்கும் வயல்ல இருந்தீங்கன்னா காதல் தோல்வி ஏற்படும். மண்ணு வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மண்ணுல நீங்க வில்லங்கம் இல்லாம சரியா பார்த்து வாங்கணும். அப்போ மண்ணு வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா பெருமாள் வழிபாடு செஞ்சு அங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் அஞ்சு ஏத்தி வணங்கிட்டு செய்யும் பொழுது அது நன்மையில் முடியும்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டா இருக்கு. கவலை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ஆக இரண்டாம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு கலவையான பலன்கள் கொடுத்தா கூட பலவித நன்மைகள் நடக்குது. தீமை அப்படின்னு சொன்னா அவசரம் கூடாது, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும், எதையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. அப்போ எதையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. ஈர்ப்பு விதி தெரிஞ்சா ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. குறிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு இருந்தா கணவர், திருமணம் ஆகாதிருந்தா தம்பி, இவங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு வேலையா போறீங்கன்னா ஒரு பணம் வாங்கிக்கிட்டு போங்க, வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு துணை புரிவாராக. அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் மீண்டும் நன்றி.